உலகெங்கும் வாழும் Spiritual Talks நேயர்களுக்கு வீனஸ் பாலாஜியின் அன்பு வணக்கங்கள். நான் வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியின் ஜோதிட பேராசிரியர் மற்றும் சோழி பிரசன்ன ஜோதிட ஆராய்ச்சியாளராக இருந்து அனைவருக்கும் போய் ஜோதிடம் சென்ற பணியில் இருக்கும். நம்ம சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனில் ஆல் ஆப்ஷன் ப்ரெஸ் பண்ணுங்கள். அனைவருக்கும் ஸ்ரீ கற்பக விநாயகரின் அருளாசி கிடைக்கட்டும். நம்ம இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா பன்னிரெண்டு ராசி அன்பர்களுக்கும் குரு அதிச்சாரமாகி வக்கரகதியில் இருக்க போகிறார். அது எப்போ நடக்க போகுதுன்னா அக்டோபர் மாதம் பதிமூணு பத்தொன்பதாம் தேதியிலிருந்து நடக்க போகுது. ஒரு நூற்றி நாற்பது நாட்களுக்கு இந்த குரு பகவான் சொல்லக்கூடிய இயற்கை சுப கிரகம் அதிச்சாரம் பெற்று ஒரு ராசியிலிருந்து, அதிச்சாரம் அப்படின்னா மிதுன ராசியிலிருந்து கடக ராசிக்கு பயணிக்கிறார். அங்கே ஒரு நாற்பது நாள் இருக்கார். திருப்பியும் வக்கரமாகி மிதுன ராசிக்கே வந்து தன்னுடைய பூரண பலனை கொடுக்க போகிறார். இது ஒவ்வொரு வாழ்க்கையில் எந்தெந்த மாதிரி மாற்றத்தை ஏற்படுத்த போகுது. ஏன்னா குரு பகவான் இயற்கை சுபகிரகம் வக்கரமாகக்கூடிய காலகட்டத்தில் சில ஜாதக அமைப்புகளுக்கு, அதாவது சில ராசி என்பவர்களுக்கு நன்மையும் சில ராசி என்பவர்களுக்கு கலந்தும் தீமையும் நன்மையும் கலந்து கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு கண்டிப்பாக உண்டு. அது எந்த மாதிரி விஷயத்தில் கொடுக்க போகுது, எந்தெந்த விஷயங்களை ஜாக்கிரதையாக இருக்கணும் அப்படின்னு டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். கடக ராசி அன்பர்களுக்கு குரு அதிச்சாரம் வக்கரம் பற்றி இந்த வீடியோ டீட்டெயிலாக பார்க்க போகிறோம். இந்த கடக ராசி அன்பர்களுக்கு கொஞ்சம் பாசிட்டிவும் இருக்குது, நெகட்டிவும் இருக்குது. என்னென்ன விஷயத்தில் பாசிட்டிவ், என்னென்ன விஷயத்தில் நெகட்டிவ்னு கொஞ்சம் டீட்டெயிலாக பார்க்கலாம், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். இந்த குரு அதிச்சாரம் பெறக்கூடிய காலகட்டம் எப்போ அப்படின்னா அக்டோபர் மாதம் பத்தொன்பதாம் தேதி அதிச்சாரம் பெற போகிறார். அதுலேருந்து ஒரு நாற்பத்தஞ்சு நாட்கள் வந்து கடக ராசியிலே இருக்க போகிறார். அதுக்கப்புறம் திருப்பியும் வக்கரமாகி மிதுன ராசிக்கே போக போகிறார். மொத்தம் நூற்றி இருபது நாள் பீரியடு. அதில் நாற்பது நாள் வந்து உங்கள் ராசியிலே வரப்போகிறார். இந்த காலகட்டத்தில் எல்லா கடகராசி என்பவர்களும் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நேரம். என்ன சார் இப்போ தான் அஷ்டம சனி முடிஞ்சுது, அஷ்டம சனியில் நிறைய பாதிப்புகள், பிரச்சனைகள், நிறைய கடகராசி என்பவர்கள் புலம்புறது என்னென்னா, வாழ்க்கையில் நான் பெரிய லெவலில் கடன் வந்துருச்சு, என் வாழ்க்கையில் நான் இது மாதிரி யோசிச்சு கூட பார்க்கல, இவ்வளோ கடன் படுவேனா அப்படின்னு நான் வாழ்க்கையில் நினச்சி பார்த்ததில்லை அப்படின்னு சொல்லக்கூடியவங்க நிறைய பேர் இருப்பாங்க. அதே போல் நிறைய கடகராசி என்பவர்களுக்கு உடல்நல பாதிப்புகள். அந்த உடல்நலம் பார்த்திங்கன்னா ஆப்ரேஷனு, ஆக்சிடெண்ட்டு, இல்லை வீட்டில் டோட்டலாக ஃபேமிலிக்கே ப்ராப்ளம், இல்லை ஏதாவது ஒரு வகையில் பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள், பிரிவினைகள், குடும்பத்தில் பெரிய தகராறுலாம் நிறைய பேருக்கு நடந்திருக்கு. சொத்து பிரச்சனை, இடம் பிரச்சனை, கோர்ட்டு கேஸுன்னு நிறைய மன ரீதியான பாதிப்பு, உடல் ரீதியான பாதிப்பு இல்லாத கடகராசி இல்லவே இல்லை.
அப்படி இருக்கக்கூடிய காலகட்டத்தில் இப்போ தான் கொஞ்சம் மாறி கொஞ்சம் ரிலாக்ஸ் ஆகி போயிட்டுருக்கீங்க. பட் இருந்தாலும் சனி வக்கரமாகியுமே கொஞ்சம் சில பேருக்கு பிரச்சனைலாம் இருக்குது, இல்லைலாம் சொல்லலை. அப்போ நீங்கள் இன்னும் கவனமாக இருக்கக்கூடிய காலகட்டம் இந்த அதிசாரம் பெறக்கூடிய காலகட்டம். ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு நாள் திருப்பி அவர் வக்கரமாகி மிதுனராசிக்கே போயிடுறாரு. ஒன்றும் பயப்படுறதுக்கு ஒன்றும் இல்லை. ஆனாலுமே அந்த கேர்ஃபுல்லாக இருக்கணும்னு சொல்ல வேண்டிய கடமை இருக்குது. ஏன்னா நிறைய பேர் என்ன நினைப்பீங்கன்னா, ஐயோ திருப்பி பயமுறுத்துறீங்களா சார், என்ன சார் இப்போ தான் கொஞ்சம் பரவாயில்லையா இருக்குது. பயப்படாதீங்க. எப்போவுமே வாழ்க்கையில் சில விஷயங்களை நம்ம ஃபேஸ் பண்ணி தான் ஆகணும். சார் ஃபேஸ் பண்ணணும் ஆகணும்னு நீங்கள் சொல்கிறீங்க, ஆனால் நான் பட்ட கஷ்டங்களுக்கு என் எதிரி கூட வரக்கூடாது, அந்த மாதிரி பிரச்சனை, அவ்வளோ பிரச்சனையை சந்திச்சிட்டேன் நான். அந்த மாதிரி மனம் உள்ளவர்கள் இந்த கடகராசி என்பார்கள். அந்த மனசு தான் என்ன பண்ணுதுன்னா உங்களை இன்னும் தாங்கி பிடிச்சிட்டு இருக்கு. அஷ்டம சனி பாதிப்பு என்னை பொறுத்தவரைக்கும் கடகராசி என்பதுக்கு பெருசாகவே இல்லை. ஐயோ வாங்கின உதையே பத்தலை, நீங்கள் வேறு பெருசாக இல்லைன்னு சொல்கிறீங்களா சார்? உண்மையிலே. ஏன்னா அந்த நீங்கள் செய்த நன்மைகள், நீங்கள் செய்த புண்ணியங்கள் உங்களை காப்பாத்துச்சு உண்மையிலே. இல்லைனா வேற ராசியாக இருந்தீங்க நீங்கள் ஒன்றும் இல்லை, மிதுன ராசியை போய் கேட்டு பாருங்கள் அஷ்டம சனியில் எவ்வளோ பாதிக்கப்பட்டாங்கன்னு. இப்போ சிம்ம ராசியை கேட்டு பாருங்கள் எவ்வளோ பாதிக்கப்படுறாங்கன்னு. அதுக்கு நீங்கள் ஒன்றும் பெருசாக பாதிக்கப்படலை. இருந்தாலும் கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கக்கூடிய நேரம். இந்த காலகட்டத்தில் என்ன பண்ணக்கூடாது அதை பார்ப்போம். ஏன்னா எல்லாமே நல்லது விஷயங்கள் சொல்கிறத விட சில நம்மளுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகளும் தெரிஞ்சுக்கிறது நல்லது. இந்த காலகட்டத்தில் கடன் வாங்கக்கூடாது. இந்த காலகட்டத்தில் கடனை திருப்பி தரேன், இந்த டைமில் தந்துடுறேன், இந்த டைம் ஃப்ரேமுக்குள்ளே தந்துடுறேன்னா முடியாது. அங்கே ஒரு தேவையில்லாத நீங்களாக போய் ஒரு அசிங்க அவமானத்தில் மாட்டிக்கூடிய ஒரு நேரம். அதில் கேர்ஃபுல்லாக இருங்க. அதே மாதிரி வேலையில் கண்டிப்பாக நெருக்கடி கொடுப்பாங்க, வேலையில் பிரச்சனைகள் வரும். அதை தாங்கிக்கிட்டு அட்ஜஸ்ட் பண்ணி இருக்க முடியுமானா இருங்க. இல்லை சார் ரொம்ப நெருக்கடி கொடுக்குறாங்க, வேறு வழி இல்லை, நான் மாறி தான் ஆக வேண்டியிருக்குன்னா வேலையை தேடி வாங்கிக்கிட்டு எல்லா ஃபார்மாலிட்டியும் முடிச்சுட்டு அதுக்கப்புறம் வேலையை விடுங்க. ஏன்னா அந்த வேலை ஃபார்மாலிட்டி முடிக்கக்கூடிய காலகட்டத்தில் கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அங்கே ஒரு ரெண்டு மாதம் கழிச்சு சேர்ந்து சேரேன்னு சொல்லியிருப்பீங்க. இங்கே அந்த ரெண்டு மாதம் இல்லை, நீங்கள் மூணு மாதம் சர்வ் பண்ணணும்னு சொல்லுவாங்க. இந்த நோட்டீஸ் பீரியடை கரெக்டாக முடிச்சுட்டு போக முடியுமா அதெல்லாம் பேசிட்டு பண்ணுங்கள். தேவையில்லாமல் நீங்கள் அங்கே ஒன்று சொல்லிட்டு கடைசியில் மாட்டிப்பீங்க. அதேமாதிரி பிஸ்னஸ் பண்ணுறவங்க கமிட்மெண்ட் கொடுக்காதீங்க, புதுசாக எதுவும் ட்ரை பண்ணாதீங்க, இருக்கிறத ரன் பண்ணுங்கள், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இருக்கிறத ரன் பண்ணுறவங்களுக்கு கடகராசிக்கு ஒரு ப்ராப்ளம் வராது. அப்போ தான் என்ன ஆகும்னா நாலு பேர் சொல்லுவாங்க, நான் பணம் தரேன், நான் இன்வெஸ்ட் பண்ணுறேன், பேங்க் லோன் வாங்கி தரேன், பேங்க்கில் வந்து ஓடி வாங்கி தரேன், இந்த மாதிரி யாராவது ஒருத்தர் வாங்கி தரவும் செய்வாங்க. நம்ம என்ன நினைப்போம், எப்பவுமே நம்மளுக்கு நேரம் நல்ல நேரம் வந்துடுச்சுன்னா நினைப்போம். ஆனால் அது கொஞ்சம் கெட்டதை கொடுக்கக்கூடிய ஒரு நேரம். அதிச்சாரம் பெற்று உங்கள் ராசிக்கு வரக்கூடிய காலகட்டம். கேர்ஃபுல்லாக இருங்க.
அப்படியே வந்தால் கூட அதை லாங் டேர்மாக வச்சுக்கோங்க. மினிமம் ஒரு ஒன் இயர் கழிச்சு தான் நான் வந்து எல்லாருக்கும் செட்டில் பண்ணுவேன், பேமெண்ட் கொடுப்பேன் அப்படின்னு வச்சுக்கிட்டிங்கன்னா ப்ராப்ளம் கிடையாது, சேஃபாக இருப்பீங்க. அதை கொஞ்சம் கவனமாக பார்த்துங்க. அதே மாதிரி திருமண உறவுகளில் தேவையில்லாத யோசிக்காதீங்க. தேவையில்லாத சந்தேகங்கள்லாம் வரக்கூடிய நேரம். கரெக்டாக இருந்தால் கூட மனைவி கரெக்டாக இருந்தாலும் சந்தேகம் வரும், கணவர் கரெக்டாக இருந்தால் கூட ஒரு சந்தேகம் வரும். அந்த மாதிரி யோசனை இல்லாமல் இருக்கிறது நல்லது. திருமண யோகத்தை கொடுக்குமானா திருமண யோகத்தை கொடுத்துரும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதிசார வக்கரம் திருமண யோகத்தை கண்டிப்பாக கொடுக்கும். அதேமாதிரி குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேர் பிரச்சனையை தீர்க்கும், அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி உடல்நலம் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஒரு நிவர்த்தியை கொடுக்கும். நல்லா ஆரோக்கியமாக மாறுறதுக்கான சான்ஸ், மன ரீதியாக உடல் ரீதியாக ஃப்ரெஷ்ஷாக இருப்பீங்க, அதில் எந்த டவுட்டும் கிடையாது. அதேமாதிரி வெளிநாடு செல்வதற்கான வாய்ப்பு, வெளியூர் போய் வேலை பார்க்கறதுக்கான வாய்ப்பு, வெளிநாட்டிலே இல்லை வேலை இல்லாமல் இருக்குன்னா வேறு ஊரில் வேறு கண்ட்ரியில் வேலை கிடைக்கிறதுக்கான சான்சஸ், இந்த பாசிபிலிட்டி எல்லாம் அதிகம். ஆனால் பணம் விஷயத்தில் ஜாக்கிரதையாக இருங்க. அதேமாதிரி இடம் விற்கும், காசு வரும், அது எல்லாமே நடக்கும். பணம் விஷயத்தில் உறவுகள் சார்ந்த விஷயங்களை ஒரு அவமானம் ஏற்படுவதற்கான வாய்ப்பு உண்டு. அதில் மட்டும் கேர்ஃபுல்லாக இருந்துட்டிங்கன்னா இந்த குரு அதிச்சார வக்கர பயிற்சி கடகராசி என்பவர்களுக்கு யோகத்தை மட்டுமே கொடுக்க போகுது. நம்ம சொன்ன பலன்கள் அனைத்தும் பொதுவான கோச்சார பலன்கள் தான். பார்த்தீங்கன்னா குரு அதிச்சாரம் பெற்று வக்கரம் அடைகிறது வந்து பார்த்திங்கன்னா எல்லா வருஷத்துலேயும் நடக்கக்கூடிய விஷயம்தான். சில ஜாதக அமைப்பு நன்மைகள் சொல்லியிருக்கோம், சில ஜாதக அமைப்புக்கு தீமைகளை சொல்லியிருக்கோம். அந்த தீமைகள்னு சொல்லும்போது நீங்கள் வந்து ரொம்ப பெருசாக கவலைப்படாமல் நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா, பக்கத்தில் இருக்கக்கூடிய சிவாலயங்களில் இருக்கக்கூடிய நவ கிரகத்தில் இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு முடிஞ்சால் ஒரு மஞ்சள் வஸ்திரம் சாத்தி வழிபாடு பண்ணுறது ரொம்ப நல்லது. இல்லை உங்களால் அதெல்லாம் முடியாது அப்படின்னா ஒரே ஒரு தீபம் ஏற்றி, அது வந்து பார்த்திங்கன்னா நெய் விளக்காக இருந்தால் ரொம்ப நல்லது. ஏன்னா குருவுக்கு ஏற்ற பொருள் அந்த நெய் தான். அதுவும் பசு நெய், சுத்தமான பசு நெய்யாக வாங்கி அந்த தீபம் போட்டுட்டு வந்தீங்கன்னா நம்ம ஏதாவது நெகட்டிவான பலன்கள் இதனால் நடக்கும் அப்படின்னு சொன்னோம்னா அந்த பலன்களுடைய நெகட்டிவிட்டியும் கண்டிப்பாக கம்மியாகும். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் திட்டை, ஆலங்குடி அது மாதிரி உள்ள குருஸ்தலத்திற்கு சென்று வழிபாடு பண்ணலாம். முக்கியமாக பார்த்தீங்கன்னா சென்னையில் இருக்கக்கூடியவர்கள் சென்னை போரூரில் ராமநாதீஸ்வரர் அப்படின்னு ஒரு கோயில் இருக்குது. அது குருஸ்தலமே. சிவன் வந்து அங்கே குருவுக்கு ஆசீர்வாதம் பண்ண இடம். அந்த இடத்துல போய் வழிபாடு பண்ணலாம். ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பு, ஒன்றும் பிரச்சனை இல்லை. அங்கே போய் வழிபாடு பண்ணாலும் உங்களுக்கு அனைத்து விதமான கெட்ட பிரச்சனைகள், கெட்ட விஷயங்கள் எல்லாமே நன்மைகளாக முடிவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக உண்டு. இதில் முக்கியமான விஷயம் என்னென்னா, சில பேருக்கு அந்த குரு தசை நடக்கும், சில பேருக்கு ராகு தசை நடக்கும், சில பேருக்கு கேது தசை நடக்கும். இது எல்லாமே வந்து என்னென்னா அந்த ராகு கேது எல்லாமே இயற்கை வக்கர கிரகங்கள். இந்த வக்கர கிரகங்களுடைய தசை நடக்கும்போது கண்டிப்பாக பிரச்சனையை கொடுக்கும். அது தவிர உங்கள் ஜாதகத்தில் குரு வக்கரமாக இருக்காரு, குரு தசை நடக்குது, அதே போல் சனி வக்கரமாக இருக்குது, சனி வக்கரமாக இருந்து தசை நடத்துகிறாரு, இந்த மாதிரி இருக்கும்போது பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகமாகவே இருக்கும். அதுக்கு உங்கள் சுயஜாதத்தை பார்த்துட்டு என்ன பிரச்சனை, அதுக்கு என்ன நிவர்த்தி. நிறைய பேருக்கு சில விஷயங்கள் நடக்கலை, எனக்கு வந்து குரு பெயர்ச்சியாயும் ஒன்றும் நடக்கலை, சனி பெயர்ச்சியாயும் நடக்கலை, சில பேர் சொல்கிறவங்க இருப்பீங்க. அவங்களாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஒரு வாட்டி பக்கத்தில் இருக்க ஜோசியர்கிட்ட கண்டிப்பாக பாருங்கள். என்கிட்ட பார்க்கணும் அப்படின்னா கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணிட்டு ஜாதக பலனை தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் இல்லாதவங்களுக்கு சிங்கிள் பேஜில் பிடிஎஃப் ஃபார்மேட்டில் வெறும் தொண்ணூத்தொம்பது ரூபாய்க்கு ஜாதகம் கொடுக்குறோம். டீட்டெயிலான ஜாதகம் வேணும்னு நினச்சிங்கன்னா வெறும் ஐம்பத்தோரு பக்கம் வெறும் ஐநூறுரூவாய்க்கு பிடிஎஃப் ஃபார்மேட்டில் கொடுக்குறோம். அது நோட்டில் எழுதுன மாதிரி இருக்கும், பலன்கள் வராது. சில பேர் ஃபோன் பண்ணி நோட்டில் எழுதி தருவீங்களா அப்படின்னு கேட்குறாங்க. ஏன்னா சின்ன குழந்தைங்க அந்த காலத்தில் எல்லாருக்குமே வந்து நோட்டில் தான் எழுதி வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி கேட்குறாங்க. கண்டிப்பாக நோட்லேயும் எழுதுறோம். அது கொஞ்சம் ஒரு கா ஒரு வாரம் டைம் எடுத்துக்கிறோம். வேணுன்றவங்க கீழே இருக்க நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். நம்ம வீனஸ் ஆஸ்ட்ரோ அகாடமியில் அடிப்படை ஜோதிட பயிற்சி வகுப்புகள், கிரகம்னா என்ன, நட்சத்திரம்னா என்ன, ஜாதகம் எப்படி பலன் பார்ப்பது அப்படின்ற வகுப்பு நடத்திட்டு இருக்கோம். திருமண பொருத்தம் எப்படி பார்க்கறது, வாஸ்து எப்படி பார்க்கறது, நியூமராலஜி வச்சு எப்படி பேர் வச்சு கொடுப்பது, அதே மாதிரி வந்து முகூர்த்தம் எப்படி நிர்ணயம் பண்ணுறது, அது மட்டும் இல்லாமல் பிரசன்னங்கள், சோழி பிரசன்னம், ஒரு கர்மாவை எப்படி கண்டுபிடிக்கிறது, தேவ பிரசனம், கோவில்கள் எப்படி அமைப்பது அதற்கான பிரசனம், அஷ்டமங்கல பிரசனம், வாழ்க்கையில் என்னால் தீர்க்கவே முடியல அப்படின்னு சொல்லக்கூடிய கர்மாவை தீர்க்கக்கூடிய அஷ்டமங்கல பிரசனம், ஜாமக்கோள் பிரசனம், இந்த மாதிரி பல விதமான பிரசன வகுப்புகள் நடத்திட்டு இருக்கோம். ஆண் பெண் இருபாலருமே படிக்கலாம். வயது வரம்பு கிடையாது. பார்த்தீங்கன்னா நம்மக்கிட்ட வந்து இருபத்தி ஓரு வயசுலேருந்து எண்பத்தி ரெண்டு வயசு வரைக்கும் படிக்கிறாங்க. மாணவர்கள்னு சொல்லணும், வயதானவர்களும் படிக்கிறாங்க. அதனால் வயது வரம்பு கிடையாது. நேரடி வகுப்பாக நடக்குது. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கவங்க ஆன்லைன் வகுப்புலையும் சேர்ந்து படிக்கிறாங்க. படிக்கணும் விருப்பப்படுறவங்க கீழே இருக்க நம்பர் வாட்ஸ்அப் பண்ணிட்டு பயிற்சிக்கான விவரங்களை தெரிந்து கொள்ளலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது வீனஸ் பாலாஜி. சர்வஜனா சுகினோ பவந்தி.